Welcome to Malar new T N P S C. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றி வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் இயல் மூன்று மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். இந்த இலக்கணத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன், சரிங்களா? இதில் நான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். அதை மட்டும் நீங்கள் புக்கு வச்சு சைடு பை சைடாக வாட்ச் பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மொழி முதல் எழுத்துக்கள். மொழி என்பதற்கு சொல் என்னும் பொருளும் உண்டு. சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை மொழி முதல் எழுத்துக்கள் சொல்லுவாங்க, சரிங்களா? சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லின் முதல் எழுத்தாக வரும், சரிங்களா? உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் சொல்லின் முதலில் வரும், சரிங்களா? உயிரெழுத்துக்கள் அப்படின்னா அ ஆ இ ஈ சொல்கிறோம் பார்த்தியா, அதுதான் உயிரெழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. பன்னிரெண்டும் சொல்லின் முதலில் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, க ச த ந ப மா ஆகிய வரிசையில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும்னு சொல்லியிருக்காங்களா? இதெல்லாம் கூற்றுகளில் கொடுத்துட்டு சரியா தவறா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ ஜஸ்ட் வாசிச்சுட்டு பார்த்துட்டு போங்க, சரிங்களா? ஞா ஞா யா வா ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லின் முதலில் வரும்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஞா வரிசையில் ஞா என்னும் ஓர் எழுத்து மட்டுமே சொல்லின் முதலெழுத்தாக வருதுன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ஞானம். இங்கே பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த காலத்தில் ஞனம் எனும் சொல் தனித்து இயங்காமல் அங்ஙனம் இங்ஙனம் எங்ஙனம் அப்படின்னு சொல்லி சொற்களில் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் கீழே பாருங்க, ஞா வரிசையில் ஞா ஞா ஞே நோ ஆகிய நான்கு எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அப்போ இது எப்படி கேட்பாங்க அப்படின்னா, ஞா வரிசையில் நான்கு எழுத்துக்கள்னு சொல்லியிருக்காங்களா, நமக்கு நாலா மூணா ரெண்டா அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணோம். ஸோ அதுக்காக ஜஸ்ட் ஒரு சின்ன ஷார்ட்கட்டு, ஞா வரிசையில் நான்கு எழுத்துக்கள் இருக்கா, அப்போது நாலு இன்ச்சு டேப்பு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, யா வரிசையில் யா யா யு யு யோ யௌ ஆகிய ஆறு எழுத்துக்கள் சொல்லோட முதல்ல வருதுன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதில் எத்தனை எழுத்துக்கள் யா வரிசையில் பார்த்தீங்கன்னா ஆறு எழுத்துக்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆறும் உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஸோ நம்ம படிக்கும் போது ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி தெரியும், பட் எக்ஸாம் ஹாலில் போகும்போது நமக்கு அங்கே சாய்ஸ் இருக்கும் போது கன்ஃபியூஸ் ஆகும், சரிங்களா? இதெல்லாம் கூற்றுகளை கொடுத்துட்டு கண்டிப்பாக கேட்பாங்க, நல்லா பார்த்துக்கோங்க, சரிங்களா? அப்போது யா வரிசையில் மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்னு சொல்லி கேட்டால் ஆறு எழுத்துக்கள். அதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா ஆர்யா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுங்க. ஆறு அப்படின்னா ஆறு, யானா யா வரிசை, ஸோ ஆர்யா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே பாருங்கள், வா வரிசையில் வா வா வி வி வே வே வை ஆகிய ஏழு எழுத்துக்களும் சொல்லோட முதல்ல வருதுன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அப்போது இதை எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுப்பீங்க? எழுந்து வா அப்படின்னு சொல்லி, எழுந்து வானா ஏழு, வானா வா வரிசை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள், அதை பார்க்கலாம். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் முதலில் வராதுங்க. மெய்யெழுத்துக்கள்னா என்ன? புள்ளி வச்ச எழுத்துக்கள். புள்ளி வச்ச எழுத்துக்கள்னா எப்படி? இக்கு, இச்சு, இப்பு, இட்டு, இன்னு இப்படிலாம் புள்ளி வச்ச எழுத்துக்கள் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் மொழிக்கு முதலில் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், புள்ளி வச்ச எழுத்துக்கள் ஃபர்ஸ்ட்ல ஸ்டார்ட் ஆகாது. சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, டா, நா, ரா, லா, ழா, லா, ரா, நா ஆகிய எட்டு உயிர்மை எழுத்துக்களின் வரிசையில் ஓர் எழுத்து கூட சொல்லில் முதல்ல வராதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆரம்பிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டா, நா, ரா, லா, ழா, லா, ரா, நா இதில் ஆரம்பிக்கிற சொல் எதுவுமே ஃபர்ஸ்ட்ல ஆரம்பிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வந்தால் அது வந்து தமிழ் சொற்கள் கிடையாது, பிறமொழி சொற்கள் அப்படியே தான் இருக்கணும். சரிங்களா? ஆயுத எழுத்து சொல்லுக்கு முதல்ல வராதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று, ஆயுத எழுத்து சொல்லோட முதல்ல வராது. அதுக்கப்புறம் பாருங்க, ஞா, ஞா, யா, வா ஆகிய உயிர்மை எழுத்து வரிசைகளில் முதலில் முதலில் வருவதாக குறிப்பிடப்பட்ட எழுத்துக்கள் தவிர பிற எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு குட்டி பாக்ஸ் இருக்கு. இல்லை என்ன இருக்குன்னு நம்ம பார்த்துடலாமா? டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க் இதெல்லாமே வந்து பிறமொழி சொற்கள். நான் தான் சொன்னேன்ல, டா, நா, ரா, லா, ழா, லா, ரா, நா இதில் ஆரம்பிக்கிற எழுத்துக்கள் எதுவுமே தமிழாக இருக்காது. அப்படி இருந்துச்சுன்னா அது பிறமொழி சொற்களாக தான் இருக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, இதுலேருந்து நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். அப்படியே வந்தீங்க அப்படின்னா மொழி இறுதி எழுத்துக்களுக்கு போயிடலாமா? மொழி இறுதி எழுத்துக்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை மொழி இறுதி எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. ஆமாம், இறுதியில் வந்தால் அது இறுதி எழுத்துக்கள் தானே. ஸோ லாஜிக் நம்ம எல்லாருக்கும் தெரியும். உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யுடன் இணைஞ்சு உயிர்மையாக மட்டுமே மொழி இறுதியில் வரும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இஞ்சு, இன்னு, இத்து, இம்மு, ஈ, இரு, இல்லு, இவ்வு, இல்லு, இல்லு, இன்னு இது எல்லாமே மெய்யெழுத்துக்கள் பதினொன்று மொழியின் இறுதியில் வரும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சும்மா ஜஸ்ட் வாசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் இங்கே எதுவுமே இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. ஸோ அதை நான் வாசிக்கலை. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு குட்டி பாக்ஸ் இருக்குது. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், கார்த்திக், ஹாங்காங், சுஜித், ஜாங்கிரி, திலீப், மியூனிச் போன்ற பிறமொழி பெயர் சொற்களில் இவ்வெழுத்துக்கள் இறுதி எழுத்துக்களாக இடம்பெறுவதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் இதெல்லாம் வாசிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்க, நோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோ அப்படின்னா அது ஓரெழுத்து ஒரு மொழி தானே. தொடர்ந்து ஒரு சொல் இருந்தால் மட்டும்தான் அது நம்ம சொல்லாவோ எடு யூஸ் பண்ணுவோம். இது ஒரு எழுத்து மட்டும் கொடுத்துருக்காங்கன்னா இது ஒரு எழுத்து ஒரு மொழி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கன்னா துன்பம். அப்போது இது எப்படி எக்ஸாமில் கேட்கலாம் அப்படின்னா நோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நமக்கு துன்பம் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்கு நான் ஒரு ஜஸ்ட்டு சின்ன ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன். நொந்து போகிறதும் துன்பப்படுறதும் ஒன்று தான் அப்படின்னு சும்மா ஜஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் இடையில் வரும்னு சொல்லியிருக்காங்க. மெய்யெழுத்துக்குன்னா புள்ளி வச்ச எழுத்து, அதெல்லாம் ஃபர்ஸ்ட்ல வராதானே. அப்போ அந்த பதினெட்டும் இடையில தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. அது லாஜிக் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். சரிங்களா? உயிரெழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் சேர்ந்தது தாங்க உயிர்மெய் எழுத்துக்கு, அது சொல்லோட இடையில் வரும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டும்தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, குட்டி பாக்ஸில் அளபடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லோட இடையில் வரும்னு சொல்லியிருக்காங்க. அளபடைனா என்ன?
நீண்டு ஒலிக்கிறதாங்க எல்லாமே அளபடை. எப்படி நீண்டு ஒலிக்கும்? ஆடு, மாடு, பாலாறு இப்படிலாம் சொன்ன நம்ம நீட்டமாக சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே நீண்டு ஒலிக்குது. ஸோ நீண்டு ஒலிக்கிறது எல்லாமே அளபடை அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கே என்ன பாருங்கள், இங்கே சைடில் வந்தாலும் இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாமா? இங்கே எதுவுமே மதிப்பீட்டில் எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் கீழே பாருங்கள், ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மத்திய தரைக்கடலில் ஒரு கப்பல் இங்கிலாந்து நோக்கி போயிட்டு இருக்கு. அதில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் கப்பலோட மேல்தளத்தில் நின்று கடல் அலைகளையே ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தாராம். ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அவருக்கு திடீர்னு அவருடைய மனசில் ஒரு கொஷின் ஒன்று அவருக்கு தோணுது. என்ன கொஷின் அப்படின்னா, கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்குது அப்படின்ற கொஷின் அவர் மனசுக்குள்ளே தோணுச்சு. ஸோ அந்த கொஷின் அவர் மனசுக்குள்ளே தோணுனதுலேருந்து அவருக்கு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரலையாம். அதுக்கப்புறம் அவர் இங்கிலாந்து பயணம் முடிஞ்சு இந்தியா திரும்புகிறாரு. இந்தியா திரும்பினோடனே தன்னுடைய ரிசர்ச் அவர் ஆரம்பிக்கிறாரு. அவர் ரிசர்ச்சுக்காக அவர் எடுத்துக்கிட்ட மூணு பொருள் என்ன அப்படின்னா, பாதரச ஆவி விளக்கு, பென்சின் மற்றும் நிறமாலை காட்டி. இந்த மூணு பொருள் தன்னுடைய ஆய்வுக்காக அவர் பயன்படுத்திக்கிறாரு, எடுத்துக்கிறாருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய ஆய்வோட முடிவில் அவர் ராமன் எஃபெக்ட் அப்படின்ற சொல்லப்பட ராமன் விளைவு அதை கண்டுபிடிச்சி வெளியிடுறாரு. எப்போ வெளியிடுறாரு அப்படின்னா, nineteen twenty eight February twenty எயிட்டில் தான் இந்த ராமன் எஃபெக்ட் வந்து வெளியில் வெளி வெளியில் அவர் ரிசர்ச்சை முடிச்சுட்டு தன்னுடைய கண்டுபிடிப்பை வெளியிடுறாரு. இந்த கண்டுபிடிப்பு இந்தியாவுக்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்று தந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்போ இது எப்படி நம்ம கொஷின் கேட்கலாம் அப்படின்னா, குரூப் ஃபோர் டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்று தந்த கண்டுபிடிப்பு எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா நம்ம ராமன் விளைவுன்னு சொல்ல தெரியும், தெரியுங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த கொஷின். அவர் யார், இந்த ராம் இந்த முதல் நோபல் பரிசை பெற்று தந்தவர் யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சர் சி வி ராமன் அவர் தாங்க. யா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கண்டுபிடிப்பை அவர் பிப்ரவரி டுவெண்ட்டி எயிட் தானே அவர் வெளியிட்டார். ஸோ அந்த நாளை தான் நம்ம தேசிய அறிவியல் தினமாக நம்ம கொண்டாடி வரோம். ஸோ இந்த டேட்ஸ்லாம் கண்டிப்பாக கேட்கலாம். அந்த தினங்கள்லாம் கொடுத்துட்டு கண்டிப்பாக இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் இருக்குங்க. அதனால் நீங்கள் நல்லா லாஸ்ட் இயர் குரூப் ஃபோரில் கூட நிறைய கொஷின்ஸ் இதுலேருந்து இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. பிப்ரவரி டுவெண்ட்டி எயிட் கொடுத்துட்டு என்ன தினமாக நம்ம கொண்டாடுறோம்னு சொல்லி கேட்டாங்க, தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடணும் நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? இதை நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்று தந்த கேள்வி எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா, கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்குது? ஸோ அவருக்கு அந்த கொஷின் தான் மனசில் தோணுச்சு, சரிங்களா? அதுக்கப்புறம் கீழே பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கம்ப்யூட்டர் அப்படின்னா அதுக்கு மீனிங் என்ன, கணினி. தமிழ் எப்படி ப்ரொனவுன் பண்ணுவோம், கணினின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. கம்ப்யூட்டர் நமக்கு இங்கிலீஷில் தெரியும். ஸோ அதுக்கு ப்ரொனவுன் தமிழ்னு கேட்டால் சில பேருக்கு தெரியாது. ஸோ அதை நல்லா கொஞ்சம் வாசிச்சுட்டு போங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், காலிங் பெல். காலிங் பெல்னா அதுக்கு தமிழ் மீனிங் அப்படின்னா அழைப்பு மணின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கீழே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், மிஷின் அப்படின்னா எந்திரம். அதுக்கப்புறம் கீழே பாருங்கள், ரோபோ அப்படின்னா தானியங்கி எந்திரம் அப்படி சொல்லலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பேஜில் எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாமா?
அதுக்கப்புறம் இங்கேயும் எதுவுமே கொடுக்கல. அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்துருங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆ கீழே பாருங்கள், செயற்கை நுண்ணறிவு அப்படின்னா அதுக்கு தமிழ் மீனிங் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். மெய்த்திறன் கணினி அப்படின்னா அதுக்கு சூப்பர் கம்ப்யூட்டர். ஔடதம் அப்படின்னா மெடிசின். செயற்கைக்கோள் அப்படின்னா சேட்டிலைட். ஆய்வு அப்படின்னா ரிசர்ச். கோள் அப்படின்னா பிளானட். எந்திர மனிதனா ரோபோட். நுண்ணறிவு அப்படின்னா இன்டெலிஜென்ஸ். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் ஏன் படிக்கணும்னு கேட்பீங்க, அப்படி கிடையாதுங்க. இந்த மாதிரி தமிழ் கொடுத்துட்டு இதுக்கு வந்து நம்ம இங்கிலீஷில் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதில் வந்து கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் இருக்குது, நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. சரிங்களா? அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ டெய்லி நான் உங்களுக்கு சைடு பை சைடாக நீங்கள் படிச்சுட்டே வாங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு கண்டினியூட்டி கிடைக்கும். நான் கண்டினியூஸாக தான் உங்களுக்கு கிளாஸ் போடுறேன். டெய்லி படிங்க. படிக்கக்கூட வேண்டாம், நான் சொல்கிறத நீங்கள் காதால் கேட்டாலே போதும், உங்களுக்கு மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடும். சரிங்களா? Okay, thank you thank you for வாட்சிங்.